Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கணேஷ் ஸ்ரீகண்டன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீகண்டன் நரசிம்மன், அம்மா ஜெயஸ்ரீ, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்க.
எனக்கு ஒரே ஒரு சன் தான். அவன் பேர் Ganesh Srikantan.
Okay,
Is a BTech from NIT Calicut and MS from Clemson University, USA.
சரி சரி
யூஎஸ்ஏல 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து இந்தியாவுக்கு திரும்பிட்டான்.
சரி
திரும்பி கேப் ஜெமினியில் சீனியர் சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறான்.
சரி
ரொம்ப தெளிவாக யோசிக்கக்கூடியவன், ரொம்ப கேரிங்காக இருக்கக்கூடியவன். Girl should be ready to relocate to Gurgaon at least for next one year.
சரி சரி.
After that she may try to come to Bangalore or Chennai.
ஓ
நாங்கள் பிராமின் ஐயர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
சரி,
சப்செக்ட் வடமா. பட் பிராமின் ஐயரில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, வடமா வாத்திமா பிரச்சனை எதாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே, Very good.
ஸோ அதில் இருந்தால் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ரொம்ப கேரிங்காக இருப்பான். எல்லாரை பற்றியும் ரொம்பவே கன்சர்ன்டாக இருப்பான் எப்போதும்.
சரி சரி
எங்களுக்கு வந்து நம்ம ரிலீஜியஸ் பென்ட் ஆஃப் மைண்ட் இருக்கணும்.
சரி
மற்றபடி வேறு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை.
சரி, ஓகே,
பொண்ணு கிடையாது. அதனால் என்னோடய பொண்ணு மாதிரி நல்லா பார்த்துப்பேன் நான்.
சரி. கணேஷுக்கு நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களோ அது மாதிரி ஒரு நல்ல பெண் வந்து மனைவியாகவும், உங்களுக்கு ஒரு நல்ல பெண் உடனடியாக kalyanamalai sun TV நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
கணேஷ் ஸ்ரீகண்டன், வயது 29, பிடெக் MS முடித்தவர், சீனியர் சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக கூர்கானில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். கணேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1012287. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் ஹரிதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 23. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1059688. MSc பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஹரிதாவின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 30. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS முடித்து சீனியர் ஹவுஸ் ஆபீசராக லண்டனில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 31 வயது முதல் 35 வயதுக்குள் சைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக மருத்துவம் மேற்படிப்பு படித்து லண்டனில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
Kalyanamalai ஏற்பாட்டில் varan pakalam vanga நிகழ்ச்சி மே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை அசோக் நகர் MPK திருமண மஹாலிலும், அதனைத் தொடர்ந்து மே 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் போவிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் அஸ்வின் கிருஷ்ணா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா வெங்கடேஷ், அம்மா கோதை நாயகி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நாங்கள் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையிலேருந்து வரோம் சார்.
ஓகே
சார், நான் இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கிறேன் சார்.
ஓகே,
ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க.
சரி,
எங்களுக்கு 2 மகன்கள். இவர் பெரியவர், BE MBA முடிச்சுட்டு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கார் SBIயில்.
ஓகே ஓகே ஓகே,
சின்ன பையன் படிச்சிட்டு இருக்கார். இவருக்கு வந்து தகுந்த ஒரு மணப்பெண், நல்ல மணப்பெண்ணாக வேணும் சார்.
சரி சரி
Gavara Naidu சார். அதுலேயே பொண்ணு வேணும் சார்.
சரி, ரைட், ஓகே.
ஓகே.
சொல்லுங்கம்மா.
சார். எங்கள் பையன் பொறுப்பான பையன். எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பான்.
சரி, ஓகே, வெரி நல்ல விஷயம்.
அந்த மாதிரியே ஒரு பொறுப்பான பொண்ணு மனைவி அமைஞ்சால் நல்லதுங்க சார்.
சரி, Excellent, right, okay.
நம்பி கொடுக்கலாம். ம்.
Ashwin Krishna எனக்கு ஒரு சிறந்த மனைவி, உங்களுக்கு சிறந்த மருமகள் kalyanamalai sun TV நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
அஸ்வின் கிருஷ்ணா வயது 32, BE MBA முடித்தவர். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பாண்டிச்சேரியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். அஸ்வின் கிருஷ்ணா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 981761. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் அழகேஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 989357. பிடெக் பண்ணிட்டு மும்பையில் மிஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அழகேஷ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai ஏற்பாட்டில் முருகனை கொண்டாடும் வைகாசி பெருவிழா மே 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு சென்னை அசோக் நகர் MPK மஹாலில் வேலை வணங்குவதே வேலை திரு விஜயகுமார் மற்றும் கந்தக்கடவுள் நம் சொந்த கடவுள் என்ற தலைப்பில் திரு சுமதி ஸ்ரீ பங்கு பெறும் ஆன்மீக சொற்பொழிவு. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.